மத்தியில் சிறுபான்மை சமுதாயத்திற்கு எதிரான ஆட்சி நடைபெறுவதாக திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு சென்னை கொளத்தூர் பெரியார் நகரில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மத போதகர்கள் கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி மு.க.ஸ்டாலினுக்கு ஊட்டினர். கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்ட மு.க.ஸ்டாலின் திமுக ஆட்சியில் மாநில சிறுபான்மை நல ஆணையம் அமைக்கப்பட்டதை சுட்டிக்காட்டி பேசினார். ஆனால் சிறுபான்மை நலனுக்கு எதிராக மத்திய மாநில அரசுகள் செயல்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
நான் உங்களுக்கெல்லாம் தெரிவிக்க விரும்புவது வாழ்த்து சொல்ல அந்த நிலை மட்டுமல்ல, சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி பொறுப்பிருந்த நேரத்திலும் சரி, ஆட்சி பொறுப்பிருந்த நேரத்தில் அதிகாரத்தை பயன்படுத்தி, ஆட்சியை பயன்படுத்தி சில சலுகைகளை, சாதனைகளை, திட்டங்களை தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கி தந்த அந்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆட்சியில் இல்லாத இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள், உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதற்காக குரல் கொடுக்கிற, வாதாடுகிற, போராடுகிற அந்த நிலையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கடமையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும்.